என்னம்மா?
ஒரு போர்டு ஃபுல்லா முடிக்கணும்.
மணி எத்தனை தெரியுமா பாப்பா?
பத்து.
ஆ, இன்ன வரைக்கும் கதை சொல்லுவியா பாப்பா?
ஆமா.
பாப்பா எனக்கு தூக்கம் வருது பாப்பா.
தூங்கு தூக்கம் தான்.
சரி நான் தூங்கட்டா?
இவ்வளோ நேரம் வாய மூடிட்டு இருந்ததுமா, இப்போ ஏதோ பூந்துக்கிச்சு போல.
ம்.
பெயிண்ட் போர்வை வேணும், போட்டு விடு.
எடுத்து போத்திக்கோ.
போட்டு விடு.
எடுத்து போத்திக்கம்மா.
போட்டு விடுமா. கம்மி.
கதை சொல்லக்கூடாது, தூங்கு பேசாம. மணி பத்தாயிருச்சு, கதை சொல்லணும்னா கொன்னுடுவேன், தூங்கு. மத்தியானம் தூங்குனியா?
ஐயோ, இல்லை இல்லை அம்மா சாரிம்மா, இன்னொரு கதையை மறந்துட்டேன்.
சரி தூங்கு. ஏம்மா? அம்மா அம்மா வேணாம்மா, காலைல சொல்லுமா.
நான் திற நாளைக்கு லீவ் எடுக்கணும்.
எதுக்கு கதை கேட்குறக்கா?
ம் நான் சொல்றதை கேட்பே மாட்டியா?
ம். ம் சொல்லு.
எனக்கு லீவ் எடுக்கணும்.
ஏன்?
லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்குன்னு சொல்லு. எதுக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்கு லீவுன்னு சொல்லு, நான் எடுக்கிறேன்.
ம் ஆ
ம். ம்.
ஒன்றும் இல்லை.
நீ ஸ்கூல் போயிடுவியா, நான் லீவ் எடுத்து என்ன பண்ணுறது?
நாயை உதவி செய்யல, ஆயா உதவி செய்யலாம்.
ஆ. ஆ.
லீவ் எடு.
ம்.
நான் நீ லீவ் எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
என்னம்மா?
ஒரு போர்டு ஃபுல்லாக முடிக்கணும்.
மணி எத்தனை தெரியுமா பாப்பா?
பத்து.
ஆ, இன்ன வரைக்கும் கதை சொல்லுவியா பாப்பா?
ஆமாம்.
பாப்பா எனக்கு தூக்கம் வருது பாப்பா.
தூங்கு தூக்கம் தான்.
இவ்வளோ நேரம் வாய மூடிட்டு இருந்ததுமா, இப்போ ஏதோ பூந்துக்கிச்சு போல.
சரி நான் தூங்கட்டா? ம்.
பெயிண்ட் போர்வை வேணும், போட்டு விடு.
எடுத்து போத்திக்கோ.
போட்டு விடு.
எடுத்து போத்திக்கம்மா.
போட்டு விடுமா. கம்மி.
கதை சொல்லக்கூடாது, தூங்கு பேசாம. மணி பத்தாயிருச்சு, கதை சொல்லணும்னா கொன்னுடுவேன், தூங்கு. மத்தியானம் தூங்குனியா?
ஐயோ, இல்லை இல்லை அம்மா சாரிம்மா, இன்னொரு கதையை மறந்துட்டேன்.
சரி தூங்கு. ஏம்மா? அம்மா அம்மா வேணாம்மா, காலைல சொல்லுமா.
நான் திற நாளைக்கு லீவ் எடுக்கணும்.
எதுக்கு கதை கேட்குறக்கா?
ம் நான் சொல்றதை கேட்பே மாட்டியா?
ம். ம் சொல்லு.
எனக்கு லீவ் எடுக்கணும்.
ஏன்?
லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்குன்னு சொல்லு.
வ-
எதுக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்கு லீவுன்னு சொல்லு, நான் எடுக்கிறேன்.
ம் ஆ
ம் ம்
ஒன்றும் இல்லை.
நீ ஸ்கூல் போயிருவியா? நான் லீவ் எடுத்து என்ன பண்ணுறது?
நாயை உதவி செய்யல, ஆயாக்கு உதவி செய்யலாம்.
ஆ ஆ
லீவ் எடு.
ம்
நான் நீ லீவ் எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
என்னம்மா?
ஒரு போர்டு ஃபுல்லாக முடிக்கணும்.
மணி எத்தனை தெரியுமா பாப்பா?
பத்து.
ஆ, இன்ன வரைக்கும் கதை சொல்லுவியா பாப்பா?
ஆமாம்,
பாப்பா எனக்கு தூக்கம் வருது பாப்பா.
தூங்கு தூக்கம்தான்.
சரி நான் தூங்கட்டா?
ரொம்ப நேரம் வாய மூடிட்டு இருந்ததுமா, இப்போ ஏதோ புரிஞ்சிச்சு போல.
ம்
பெயிண்ட் போர்வை வேணும், போட்டு விடு.
எடுத்து போத்திக்கோ, எடுத்து போத்திக்கம்மா.
போட்டு விடு, போட்டு விடுமா. கம்மி
கதை சொல்லக்கூடாது, தூங்கு பேசாம. மணி பத்தாயிருச்சு, கதை சொன்னா கொன்னுடுவேன், தூங்கு. மத்தியானம் தூங்குனியா?
ஐயோ, இல்லை இல்லை அம்மா சாரிம்மா, இன்னொரு கதையை மறந்துட்டேன்.
சரி தூங்கு. ஏம்மா? அம்மா அம்மா வேணாம்மா, காலைல சொல்லுமா.
நான் திற நாளைக்கு லீவ் எடுக்கணும்.
எதுக்கு கதை கேட்குறக்கா?
ம்ஹும்.
ம்
நான் சொல்றதை கேட்பே மாட்டியா?
ம் சொல்லு.
எனக்கு லீவ் எடுக்கணும்.
ஏன்?
லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்குன்னு சொல்லு.
வ-
எதுக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்கு லீவுன்னு சொல்லு, நான் எடுக்கிறேன்.
ம் ஆ
ம் ம்
ஒன்றும் இல்லை.
நீ ஸ்கூல் போயிருவியா? நான் லீவ் எடுத்து என்ன பண்ணுறது?
நாயை உதவி செய்யல, ஆயாக்கு உதவி செய்யலாம்.
ஆ ஆ
லீவ் எடு.
ம்
நான் நீ லீவ் எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
என்னம்மா?
ஒரு போர்டு ஃபுல்லாக முடிக்கணும்.
மணி எத்தனை தெரியுமா பாப்பா?
பத்து.
ஆ, இன்ன வரைக்கும் கதை சொல்லுவியா பாப்பா?
ஆமாம்,
பாப்பா எனக்கு தூக்கம் வருது பாப்பா.
தூங்கு தூக்கம்தான்.
சரி நான் தூங்கட்டா?
ரொம்ப நேரம் வாய மூடிட்டு இருந்ததுமா, இப்போ ஏதோ புரிஞ்சிச்சு போல.
ம்
பெயிண்ட் போர்வை வேணும், போட்டு விடு.
எடுத்து போத்திக்கோ, எடுத்து போத்திக்கம்மா.
போட்டு விடு, போட்டு விடுமா. கம்மி.
கதை சொல்லக்கூடாது, தூங்கு பேசாம.
போடு.
மணி பத்தாயிருச்சு, கதை சொன்னா கொன்னுடுவேன், தூங்கு. மத்தியானம் தூங்குனியே?
ஐயோ இல்லை இல்லை அம்மா சாரிம்மா, இன்னொரு கதையை மறந்துட்டேன்.
சரி தூங்கு. ஏம்மா? அம்மா அம்மா வேணாம்மா, காலைல சொல்லுமா.
நான் திற நாளைக்கு லீவ் எடுக்கணும்.
எதுக்கு கதை கேட்குறக்கா?
ம்ஹும்.
ம்
நான் சொல்றதை கேட்பியா மாட்டியா?
ம் சொல்லு.
எனக்கு லீவ் எடுக்கணும்.
ஏன்?
லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்குன்னு சொல்லு.
வ-
எதுக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, லீவ் எடுக்கணும்னா எடுக்கணும்.
எதுக்கு லீவுன்னு சொல்லு, நான் எடுக்கிறேன்.
ம் ஆ.
ம்.